DMK இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் பயணமா நேத்து திண்டுக்கல் வந்திருந்தாரு. இன்னைக்கு நடந்த ஒரு அரசு நிகழ்ச்சியில முன்னாள் சபாநாயகரும் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான காந்திராஜன் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலில் விழுந்தது சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா மாறியிருக்கு. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் டிஎம்கே இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமா நேத்து திண்டுக்கல் வந்தாரு. நேத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நடந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்றாரு. தொடர்ந்து இன்னைக்கும் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனையில நடந்த அரசு நிகழ்ச்சியில புதிய மருத்துவமனை கட்டிடங்களை திறந்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம 28 கோடி ரூபாய் மதிப்பிலான 39 முடிவுற்ற திட்டப்பணிகளையும் திறந்து வச்சிருக்காரு. அடுத்து 49 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 5000க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கிட்டத்தட்ட 61 கோடியே 45 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு. இந்த நிகழ்ச்சியில தான் பல சுவாரஸ்ய சம்பவங்கள் நடந்திருக்கு. விழாவில பேசின மாவட்ட ஆட்சியர் சரவணன் அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு பேசினப்போ கட்சியினர் மற்றும் அதிகாரிகள் இடையில லேசான சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அதை விட இன்னொரு சம்பவம் தான் கட்சி நிர்வாகிகளை அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. நிகழ்ச்சி நடந்த மேடையில தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி MLA Senthilkumar, மாவட்ட ஆட்சியர் சரவணன் இவங்களுக்கு நடுவுல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நின்றுட்டு இருந்தாரு. அப்போ மேடைக்கு வந்த வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான காந்திராஜன் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏலக்காய் மாலை அணிவிச்சாரு. அப்போ திடீர்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கால்ல விழுந்தாரு. இதனாலேயே கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்ச உதயநிதி அவர்கள் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ மேடையில இருந்த அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, சக்கரபாணி, MLA Senthilkumar இவங்களுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல எம்எல்ஏவாவும் துணை சபாநாயகராகவும் இருந்த காந்திராஜன் அதுக்கப்புறமா டிஎம்கேல இணைஞ்சு கடந்த 14 சட்டமன்ற தேர்தல்ல டிஎம்கே சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. அதுக்கப்புறமா 2021 சட்டமன்ற தேர்தல்ல டிஎம்கே சார்பில் வேடச்சந்தூர் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. தன்னை விட வயசுல ரொம்பவே இளையவரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலில் டிஎம்கேவினுடைய மூத்த எம்எல்ஏ ஒருத்தர் விழுந்தது சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா மாறியிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.